கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. தேவன் நமது அடைக்கலமும் நமக்கு துணையாக இருக்கிறார். இந்த உலகத்துல எனக்கு யாரும் இல்லையேன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நம்மை உருவாக்கின, நம்மை உண்டாக்கின தேவன் நமக்கு கூட இருக்கிறார். பூமி அதிர்ந்தாலும் கவலைப்படாதீங்க, என்ன நடந்தாலும் கவலைப்படாதீங்க. நம்முடைய தேவன் நம்மை வழிநடத்த அவர் நல்லவராக வல்லவராக இருக்கிறார். எங்களோடு சேர்ந்து அந்த பாடலை பாடலாமா? தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார் என்று சொல்லி எங்களோடு சேர்ந்து பாடுங்கள். நானும் என்னுடைய அருமை மகள் ஜெடிதாவும் சேர்ந்து இந்த பாடலை நாங்கள் பாடுகிறோம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் பாடுங்கள். தேவனுடைய நாமத்தை புகழ்வோம் வாருங்கள். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். பூமி நிலை மாறி மலைகள் பெருங்கினாலும், பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும் பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறார், யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறார். ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடிக்கிறார். ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடிக்கிறார். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிவோம், அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிவோம். உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர், உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும்.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நம் உயர்ந்த அடைக்கலம். யாக்கோபின் தேவன் நம் உயர்ந்த அடைக்கலம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். விசுவாசிக்கிறீங்க தானே? ஆபத்து காலத்துல நம்மளோடு கூட இருந்து நம்ம கீழே விழுந்து விடாதபடி நம்முடைய கரங்களை பிடித்து, நம்முடைய கரங்களை பிடிச்சு அணைத்து கொண்டு, எங்கே நீ கீழே விழுந்துடாதே என் மகளே, என் மகளே, வா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மை அரவணைக்கிற தேவன் அவர் ஒருவர் உண்டு. அவரை பிடித்துக் கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில எந்த கவலை இல்லாம கவலைகளை தாங்கக்கூடிய பலனையும் தப்பிச் செல்வதற்கான வழியையும் போக்கையும் அவர் உருவாக்குகின்ற தேவராய் இருக்கிறார். அவர்கிட்ட ஒப்புக் கொடுப்போம். அவருடைய பாதத்திலே நாம் அமர்ந்திருப்போம். அவரே தேவன் என்று அறிவோம். அவர் பின்னால் நாம் போலாமா? ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தர் நம்மை வைத்து பெரிய காரியங்களை செய்ய அவர் விருப்பப்படுகிறார். உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.